ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா 2026 ஆரம்பித்ததுக்கு அப்புறம் டீ காஃபியெல்லாம் அவாய்ட் பண்ணியாச்சு. டெய்லி காலையில் ஒரு ஜூஸ் குடிக்கிறோம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸு, இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் ஜூஸ். இது நெல்லிக்காய், கருவேப்பிலை, புதினா, இஞ்சி. ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஜூஸ் வீட்டில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இது சாப்பிட்டா உங்களுக்கு தெரியும் என்னென்ன பெனிஃபிட்னு. விட்டமின் சி உள்ளது, அதிக நன்மை கொண்ட ஒரு ஜூஸ் இது. நெல்லிக்காவில் அவ்வளோ நன்மை இருக்குது, கருவேப்பிலையும் அவ்வளோ நன்மை இருக்குது, புதினா எல்லாம் மருத்துவ குணம் கொண்ட பொருட்கள் சேர்த்துருக்கு. பார்த்தீங்கன்னா தலைமுடியிலேருந்து சருமம், முகப்பொலிவு எல்லாத்துக்கும் நல்லது. ஸோ எல்லோரும் டெய்லியும் டீ காஃபி அவாய்ட் பண்ணிட்டு மார்னிங் ஒரு ஜூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நன்றி. Thank you.